அது வந்து பொய்யா கூட இருக்கட்டும், ஆனா என்னோட கணிப்பு என்னன்னா அந்த வண்டியில நகைலாம் கிடையாதுங்க. அந்த பையன் வீல் சேர் எடுத்து வந்து ஹெல்ப் பண்ணிருக்கான். ஒரு 500 ரூபா கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம். 100 ரூபா கொடுத்துருக்காங்க. அவன் என்னங்க அப்படின்ட்டு போயிருக்கலாம். இதுல வந்த ஈகோ ட்ரிகர் ஆகி நான் யாருன்னு காட்டுறேன் பாருன்னு ஏன் இது நடந்துடக்கூடாது? டிரைவிங் தெரியாத ஒருத்தன் வீல் சேரை தள்ளிட்டு உள்ள போக போன ஒருத்தன் எதுக்கு அந்த வண்டி சாவி வாங்கிட்டு போனோம்? சரி வாங்கிட்டு போனான், அவன் கொடுத்தான், திரும்ப சாவி கொடுத்தான், கோயில் ஐயர்கிட்ட மாட்டிக்கிச்சு சாவின்றீங்க. எவ்வளவு முன்னுக்கு பின்னா இருக்கு பாருங்க. எதை யாரை ஏமாத்துறதுக்கு, எதை அவசரப்படுத்தி இதை மறைக்கிறதுக்காக இதெல்லாம் பண்றீங்க? இந்த சமாதானம் வேணாங்க. அந்த 2 லட்சம் 5 லட்சம் பட்டா வேலை எதுவும் வேணாங்க. அந்த உயிருக்கு நியாயம் சொல்லுங்க. பண்ணாத தப்புக்கு முகாந்திரமே இல்லை அந்த கிரைமுக்கு. அவன் மனசுல என்ன தோணி இருக்கும்? நான் என்ன பண்ணேன்? நான் ஏழையா இருக்கிறது தப்பா? எனக்கு வந்து பின்புலத்துல இந்த மாதிரி ஒரு IPSO IASO அமைச்சரோ இல்லாம இருக்கிறது தப்பா? ஒருத்தங்க வீல் சேர் கேட்டாங்கன்னா அதை எடுத்து வந்து கொடுத்து வண்டி ஏத்தி விட்டு 100 ரூபா கையில வாங்கினது என்னோட இயலாமை, என்னுடைய வறுமை தான் தப்பா? வேலிய பயிர் மேஞ்ச கணக்கு தானே. யார் என்ன காப்பாத்தணுமோ, யார் நியாயம் பண்ணணுமோ அவனே இந்த கொடுமையை பண்றான். ஒரு 12-15 வயசு பையன் ஒருத்தன் அழுகுறாங்க, எங்க மாமாவை அடிச்சு கொண்டதை நான் பார்த்தேன்னு. அந்த குழந்தை மனசுல என்னங்க விதைச்சிருக்கீங்க நீங்க? அந்த கேள்வி விஜய் சார் கேட்ட கேள்வின்னு அந்த பையன் சொன்னார், அந்த அஜித்குமாரோட தம்பி, ரொம்ப அடிச்சிட்டாங்களாப்பான்னு. இதை கேட்கும் போது உள்ள உங்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணல, அவனால சொல்ல முடியாதுங்க. வாங்கினவன் உயிரோட இருக்கிற நிலைமை இதுனா செத்தவன் நிலைமை யோசிச்சு பாருங்க. 24ல 23 கேட்பாரு இல்ல, அது போனதெல்லாம் அனாமத்தான உயிர். இன்னைக்கு 24வது இது லைட்டுக்கு வந்ததால மீதி 23 பேர் வீட்டுக்கும் போய் வேலை கொடுத்துட்டீங்களா? மீதி 23 பேருக்கும் போன் பண்ணி சாரி சொல்லிட்டீங்களா? முதல்வரா இருக்கும்போது துணை முதல்வரா இருக்கும்போது உயிர் போனா பத்தி கவலைப்பட மாட்டீங்க. யாரோ ஒருத்தர் அமைச்சு காசு கொடுப்பீங்க, டிஎஸ்பி வச்சு வேலை பேசுவீங்க. இது அரசியலை பாக்குறது தப்பு. இதை வச்சு அரசியல் பண்றாங்க பாருங்க. மார்க் my words, இது வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that ஏற்கனவே குழந்தை நீ விளையாட்டா பேசிட்டா போமான்னு சொல்லி பேசுற மாதிரி இருக்காது. This will have serious repercussions.
வணக்கம்.
வணக்கம்.
சிவகங்கையில் Ajith Kumar மரணம் அடைஞ்சது, லாக்அப் டெத் வந்து இன்றைக்கி எல்லாருடைய மனசையுமே உலுக்கக்கூடிய வகையில் இருக்குது. சில தலைவர்கள் ஃபோனில் இரங்கல் தெரிவித்தாங்க, அரசாங்கம் தரப்பிலிருந்து அவருக்கான உதவி கொடுத்துருக்காங்க. நேற்று தவெக தலைவர் விஜயும் போயிருக்காரு. ஓவராலாக இந்த நிகழ்வுகளை எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு தமிழக அரசு ரியாக்ட் பண்ண விதம், மற்ற தலைவர்கள் இதை எப்படி அணுகுனாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய பார்வை என்ன?
ரொம்ப ஒரு மோசமான ஒரு செய்தி, ஒரு நிகழ்ச்சி. இது மாதிரி ஒன்றத்தை வந்து தடுக்கிறதுக்கு வழியே இல்லை. திரும்ப இது வந்து திரும்ப 2 மாதம் கழிச்சு நடக்குமோ அப்படின்ற ஒரு அச்சத்தை முதல்ல ஏற்படுத்துது. ஏன்னா எந்த ஒரு தப்பும் பண்ண மாதிரி இன்னமும் முகாந்திரம் தெரியல. ஒரு சாமானியன் ஒரு சாதாரண வேலையிலிருந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. திடீர்னு அவர் மேலே வந்து எங்கேருந்தோ ஒரு ப்ரெஷர் வருது, ஒரே நாள் அடித்து கொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் ஏதோ அரசு இயந்திரம் வந்து ரொம்ப பரபரப்பாக இயங்குற மாதிரி நடிக்குது. இது எப்படி ஆசுவாசப்படுத்தலாம், எப்படி இதை மீடியாலேருந்து டைவர்ட் பண்ணலாம், எப்படி அந்த குடும்பத்தை விலை கொடுத்து வாங்கி இதை சமரசம் பண்ணலாம், இதை மட்டுமே அவங்க எதிர்பார்த்து வேலை பார்க்குற மாதிரி எனக்கு தோணுது.
இல்லை, ஆனால் முதலமைச்சர் கால் பண்ணி சாரி கேட்குறாரு. மாநிலத்தின் முதலமைச்சர் கால் பண்ணி நடந்த தவறுகளுக்கு அவர் மன்னிப்பு கேட்குறாரு. இது மாதிரி நடக்கக்கூடாது நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு.
அந்த விஷயத்தையும் சொல்கிறாங்களே. இப்போ சாத்தான்குளம் மாதிரி வந்து இது நாங்கள் இல்லை அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லலை, தப்பு நடந்துருச்சு ஏற்றுக்கிறோம், அவங்களுக்கான இழப்பீடை கொடுக்குறோம், உயிர் போன உயிர் வராது, பட் தவறை நாங்கள் ஏற்றுக்கிறோம், காவல்துறையில் இதை சரி பண்ணுறோம்னு சொல்கிறாங்க.
என் கேள்வி என்னன்னா, ரொம்ப லாஜிக்கலாக எமோஷனலாக இல்லாமல் ட்ரை பண்ணுற பேச. சாத்தான்குளம்னு ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, 5 வருஷம் ஆச்சு, அதுவும் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. பொள்ளாச்சி வழக்கை நாங்கள் தான் எடுத்தோம், முடிச்சோம், கிழிச்சோம், நட்டோம்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா இன்னைக்கு ஆட்சியாளர்கள். அதே சாத்தான்குளம் வழக்கு வந்து சிபிஐல தான் இருக்கு. என்ன நடந்தது? போன வாரம் கூட உள்ள இருக்கிற அந்த அக்யூஸ்டு 6 பேருக்கும் அந்த போலீஸ்காரங்களுக்கு இன்னும் சஸ்பென்ஷன்ல தான் இருக்கிறாங்க. முக்காவாசி சம்பளம் அவங்க வீட்டுக்கு போய்கிட்டு தான் இருக்குன்னு சொல்றாங்க. மற்ற இன்னொரு குற்றம் பண்ணியிருந்தா, ஒரு கொலை பண்ணியிருந்தா இப்படிதான் நடந்திருக்குமா சிஸ்டம்? சரி, அது அஇஅதிமுக ஆட்சி நடந்துச்சு. நீங்க வந்தீங்கல்ல, இந்த போலீஸ் எக்ஸஸையோ போலீஸ் அட்ராசிட்டியோ கவுண்டர் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு சட்டம் போட்டீங்களா? ஆணவ கொலை நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு தடுக்க சட்டம் போடணும். உங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கிற திருமாவளவன் வந்து அவ்வளோ போராட்டம் பண்றாரு. ஆணவ கொலைக்கு எதிராக ஒரு கேஸ் போட்டீங்களா? மத ஒரு சட்டம் போட்டீங்களா? மதவாதத்துக்கு எதிராக தான் திராவிடம் இருக்கு, அதுக்காக தான் திமுக இருக்குன்னு பேசுறீங்கல்ல. மதவாதத்தை யார் பரப்புனாலும் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஒரு சட்டம் போட முடிஞ்சுதா? எதுவுமே பண்ண முடியாம இந்த மாதிரி குற்றங்களுக்கு வழிவகை பண்ற மாதிரி ஒரு ஆட்சி, ஒரு கேவலமான ஆட்சியை நடத்துவோம். அந்த கேவலமான ஆட்சியில பல உயிர் போகுது. இது ஒண்ணு இல்லை, இந்த 4.5 வருஷத்துல 24 கஸ்டோடியன் டெத்துங்களாம். 24ல 23 கேட்பார் இல்ல, அது போனதெல்லாம் அனாமத்தான உயிர். இன்னைக்கு 24வது இது லைட்டுக்கு வந்ததால அதனால இது வந்து ஒன்னு இழப்பீடு கொடுக்குறாங்க. மீதி 23 பேருக்கு இழப்பீடு கொடுத்துட்டீங்களா? மீதி 23 பேர் வீட்டுக்கும் போய் வேலை கொடுத்துட்டீங்களா? மீதி 23 பேருக்கும் ஃபோன் பண்ணி சாரி சொல்லிட்டீங்களா? அப்ப உயிர்ன்றது உங்களுக்கு உயிர் இல்லை. இந்த இடத்துல வந்து எது லைட்டுக்கு வருதோ ஒன்னே பேசிடணும். அதுவும் போன்ல உட்காந்துட்டு அரசியல். ஜெயராஜ் பீனிக்ஸ் இறந்த போது இ பாஸ் கூட வாங்க முடியாம இன்னைக்கு துணை முதல்வராக இருக்க உதயநிதி போனார் இல்லைங்களா? இன்னைக்கு எங்கெங்க போனாரு? முதல்வராக இருக்கும்போது துணை முதல்வராக இருக்கும்போது உயிர் போனா பத்தி கவலைப்பட மாட்டீங்க. யாரோ ஒருத்தர் அமைச்சு காசு கொடுப்பீங்க, டிஎஸ்பி வச்சு வேலை பேசுவீங்க. இதுதாங்க work from home politics, work from home CM, work from home politics ஒருத்தர் பண்ணலாம், அது வந்து பிரச்சனை கிடையாது. நான் அதுக்கே வந்து முட்டு கொடுக்குற ஆள் கிடையாது. சிஎம் இருந்துகிட்டு போன்ல தான் பேசுவீங்க அப்படின்னா இப்ப எங்க உயிர்லாம் உங்களுக்கு என்ன அளவுல முக்கியத்துவம் இருக்குங்கன்னு என் கேள்வி இதுதான் வருது. யார் செத்தாலும் ஃபோன் பண்ணி சாரி சொல்றதா? சரி, மீதி 23 பேருக்கு என்ன பண்ணியிருக்கிறீங்க? எப்ப இவங்களை போய் பார்ப்பீங்க? அவங்கள போய் பார்க்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? முதல்ல ஒரு தாய், ஒரு ஒரு அடிப்படையாக கீழ்மட்டத்தில் இருக்க ஒரு குடும்பம், அந்த பையன் உழைச்சுதான் அந்த குடும்பம் ரன் ஆகுது. கூட்டிட்டு போய் அவனை அடிச்சு கொன்னுட்டீங்க. அவன் கண் எதிர வந்து அவங்க அண்ணன் தம்பி முன்னாடி, அவன் ஃப்ரெண்ட்ஸ்க்கு முன்னாடி வச்சு அடிச்சு கொன்னு இருக்கீங்க. இறந்து போனவன் ஓகேங்க, அவன் உயிர் திரும்ப வராது, அந்த கொடுமை ஒரு பக்கம். பார்த்தவன் மனநிலை அடுத்த வாழ்க்கை ஃபுல்லா எப்படிங்க இருக்கும்? வேலியே பயிர் மேஞ்ச கணக்கு தானே. யார் என்ன காப்பாத்தணுமோ, யார் நியாயம் பண்ணணுமோ அவனே இந்த கொடுமையை பண்றான். ஒரு 12-15 வயசு பையன் ஒருத்தன் அழுகுறாங்க, எங்க மாமாவை அடிச்சு கொண்டதை நான் பார்த்தேன்னு. அந்த குழந்தை மனசுல என்னங்க விதைச்சிருக்கீங்க நீங்க? போலீஸ்னா என்னன்னு அவனுக்கு தோணும்? இந்த இறந்த பையனை வரைக்கும் எடுத்துக்கங்க, அவன் சாகும் போது அவனுக்கு என்னங்க தோணி இருக்கும்?
வழியில துடிச்சு செத்துருக்கான். அடிச்சது போலீஸ். பண்ணாத தப்புக்கு, முகாந்திரமே இல்லை அந்த கிரைமுக்கு. அவன் மனசுல என்ன தோணி இருக்கும்? நான் என்ன பண்ணேன், நான் ஏழையா இருக்கிறது தப்பா, எனக்கு வந்து பின்புலத்துல இந்த மாதிரி ஒரு ஐபிஎஸ்ஓ ஐஏஎஸ்ஓ அமைச்சரோ இல்லாம இருக்கிறது தப்பா, ஒருத்தங்க வீல் சேர் கேட்டாங்கன்னா அதை எடுத்து வந்து கொடுத்து வண்டி ஏற்றி விட்டு 100 ரூபா கையில வாங்கினது என்னுடைய இயலாமை, என்னுடைய வறுமை தான் தப்பா? இதை கேட்க வேண்டிய யாரும் கேட்க மாட்டீங்க. இப்பயும் சட்டம் போட மாட்டீங்க. டிஜிபி உட்காந்துட்டு வந்து அறிவுரை சொல்லுவாரு, முதல்வர் உட்காந்துட்டு வந்து இவங்களுக்கு ரூல்ஸ் போடுவாங்க. எப்ப சட்டம் போடுவீங்க? சட்டம் போடுறதுதான் சட்டசபைக்கு அமைச்சிருக்கோம். சட்டம் போட மாட்டீங்க, சட்டை மட்டும் கிழிச்சிட்டு வந்து இதே பண்ணிட்டு இருப்பீங்கன்னாக்கா இந்த ஆட்சி எங்களுக்கு வேண்டாம். முதல்வர் சாரி சொல்லக்கூடாது, முதல்வருக்கு ஓட்டு போட்ட நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சாரி சொல்லணும். இதுக்கு தான் நீங்க இருப்பீங்கன்னா இப்படி திமுக எதுக்கு வந்ததோ அதுக்கே இங்க வேலை இல்லாம போயிடுச்சு. ஒரு சாமானியனோட உயிரை பார்க்க முடியாட்டி இந்த ஸ்டேட் மிஷினரியே ஃபெயில் ஆயிடுச்சுன்னு தான் நான் சொல்றேன்.
அமைச்சர் நேராக போய் பார்த்துருக்காருல, அமைச்சர் ஆறுதல் சொல்லியிருக்காரு. உயிர் திரும்ப வராது அப்படின்னாலும் குறைந்தபட்சம் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் ஒரு அரசு வேலை தரேன்னு சொல்லியிருக்காங்க, ஒரு வீட்டுமனை பட்டா தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதையும் பார்த்துட்டு எதிர்கட்சிகள் அரசியல் தான் பண்றாங்க, அரசியலுக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னு ஆளும் தரப்பு ஒரு குற்றச்சாட்டு வைக்குது.
இல்லைங்க, எனக்கு என்ன கேள்வினா, எதுக்கு காம்ப்ரமைஸ் பண்றீங்க? முதல்ல ஒரு உயிர் போச்சுன்னா ஒரு ஆக்சிடென்ட்ல போறதுன்றது வேறங்க, இது ஒரு கொலை. இதை வந்து ஒரு ஆக்சிடென்டா ட்ரீட் பண்ணி நீங்க வீட்டு மனை பட்டா கொடுக்குறீங்க. இதெல்லாம் வந்து கோர்ட் டைரக்ஷன்ல வருங்க. என்ன அவசரத்துக்கு, யாரை மறைக்கிறதுக்கு, யாரை காப்பாத்துறதுக்கு, எதை பூசி முழுகிறதுக்கு இந்த வேலை நடக்குது அவசரமா நான் கேட்கிறேன். ஏன்னா நான் கேட்கிற கேள்வி முகாந்திரம் இல்லாம இல்லை. 2010 இன்னைக்கு நம்ம முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அன்னை காலத்துல துணை முதல்வராக இருந்தபோது துணை முதல்வர் எனக்கு ரொம்ப பழக்கம், அவர் மூலமா நான் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு தான் இந்த சிவகாமி அம்மாளும் அவங்களுடைய மகளும் அந்த குடும்பத்துல எல்லாருமே அந்த அக்யூஸ் லிஸ்ட்ல இருக்காங்க. A1 அந்த வயசான சிவகாமி அம்மாள், A5 அந்த பொண்ணு இருக்கிறாங்க இன்னைக்கு அந்த ஆன்டி நிகிதா. இவங்க எல்லாரும் சேர்ந்து பல பேரை கோடி கணக்குல மோசடி பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு முதல்வர் தெரியும், முதல்வர் தெரியும் சொல்லி கரும எஃப்ஐஆர் கூட ஃபைல் ஆகலைங்க. அதுக்கும் திமுக ஆட்சி இழந்து எதிர்கட்சியா கூட உட்காராத நிலைமை வந்து மே மாசம் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறமா தான் எஃப்ஐஆரே பதிஞ்சிருக்கு. அப்பயும் அவங்களுடைய பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸா பணமான்னு தெரியல, 2 நாள் தான் அந்த கேஸ்ல இருந்திருக்காங்க, வெளியில வந்துட்டாங்க. வக்கீல வச்சும் மத்தவங்களை வச்சும் அச்சுறுத்தி இன்னைக்கு வரைக்கும் காசு கொடுத்தவங்க கதறிட்டு இருக்காங்க. காசு கொடுத்தவனுக்கு வக்காலத்து வாங்கல, அரசு உத்தியோகத்தை காசு கொடுத்து வாங்கிட முடியுன்ற பேராசை நாள் கிடையாது. ஆனா ஒருத்தனை ஏமாத்தணும்னு பேராசையை தூண்டி பின்புலத்துல வேற யாரையோ வச்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு இடத்துல பண்றவங்கள 15 வருஷம் தாண்டி எதுவுமே நடக்கலைன்னா பாருங்க, இது பல நாள் திருடன் வேற ஒரு உயிர் போனதுல வெளில வரும். இல்லைன்னா இந்த கேஸ் வெளில வந்திருக்குமாங்க? இன்னைக்காவது என்னைக்காவது வந்திருக்குமா? வந்திருக்காது. கொள்ளடிச்சும் நிம்மதியா வாழ்ந்துகிட்டே இருப்பான். இன்னைக்கே அது 1 கோடி 12 கோடினா 15 வருஷம் அதோட வேல்யூ என்ன? இழந்தவனோட வாழ்க்கை என்ன? எதை பத்தி கேட்க மாட்டீங்க. ஆனா ஒருத்தன் ஒரு 10 சவரன் நகை இருந்ததா இல்லைன்னு கூட தெரியல அந்த பேக்ல. வீட்டுல இருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. போற வழியில அம்மன் கிட்ட உத்தரவு வாங்கணும்ன்றாங்க. சரி, இதுல கோயிலுக்கு முன்னாடி அவுத்து வைக்க வேண்டிய அவசியம் என்ன? ஹாஸ்பிட்டல் போகும்போது அவுத்து வைக்கலாம், கோயிலுக்கு போறோம்னா அது எதுக்கு அவுத்து வைக்கணும்? அப்படிதான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறேன்னா வீட்லயே அவுத்து வச்சிருக்கலாம். சரி, அந்த சாவி அந்த பையன்கிட்ட ஏன் கொடுத்தீங்க? அவன் வாங்கினான்றீங்க, அவனுக்கு டிரைவிங்கே தெரியாது.
டிரைவிங் தெரியாத ஒருத்தன் வீல் சேரை தள்ளிட்டு உள்ள போக போன ஒருத்தன் எதுக்கு அந்த வண்டி சாவி வாங்கிட்டு போனோம்? சரி வாங்கிட்டு போனான், அவன் கொடுத்தான், திரும்ப சாவி கொடுத்தான், கோயில் ஐயர்கிட்ட மாட்டிக்கிச்சு சாவின்றீங்க. எவ்வளவு முன்னுக்கு பின்னா இருக்கு பாருங்க. இன்னும் நம்ம எல்லாரும் வந்து அஜித் குமாரையும் அவன் நண்பர்களையும் சகோதரர்களையும் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம். விசாரணை வளையத்துல இருக்க வேண்டியது இவங்க ரெண்டு பேர், இந்த சிவகாமி அம்மாவும் அவங்க பொண்ணு நிக்கிதாவும். இதையே கேட்கலையே. எதை யாரை ஏமாத்துறதுக்கு, எதை அவசரப்படுத்தி இதை மறைக்கிறதுக்காக இதெல்லாம் பண்றீங்க? இந்த சமாதானம் வேணாங்க. அந்த 2 லட்சம் 5 லட்சம் பட்டா வேலை எதுவும் வேணாங்க. அந்த உயிருக்கு நியாயம் சொல்லுங்க. 200 கோடி கொடுத்தாலும் உயிர் வருமாங்க? அதை பத்தி அக்கறை இல்லாம முதல்வர் பேசுறது எனக்கு என்ன இது வந்து கார்பரேட் மாதிரி தோணுது. காசை கொடுத்து அடிக்கலாமோ, அந்த நம்பிக்கை எங்க இருந்து வந்ததுன்னு எனக்கு தெரியல.
இல்ல, முதலமைச்சருடைய ட்விட்டர் பதிவுலையும் அவர் சொல்றாருல, எந்த ஒரு சந்தேகமும் இதில் வந்துவிடக்கூடாது, அதனாலதான் நான் சிபிஐக்கு மாத்துறேன்னு அவரே சொல்லியிருக்காரு. சம்பந்தப்பட்ட காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, எஸ்பி காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டிருக்கிறாரு. ஒரு நியாயமான விசாரணை நடக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
இல்ல, முதல்ல சிபிஐனா யாரு? வானத்துல இருந்து வராங்களா? அவனும் மனுஷன் தானே. அவனுக்கும் இந்த பயம், காசு, ஆசை, பேராசை, லஞ்ச லாவண்யம் எல்லாம் இருக்கிறது தானே. நீங்க சொல்றீங்க ஜெயராஜ் ஃபீனிக்ஸ் மேட்டர்ல அது வந்து சிபிஐ கிட்ட தான் இருக்கு. வந்துருச்சா? சார்ஜ் ஷீட் முடிஞ்சா? ஃபைல் ஆயிடுச்சா? தண்டனை வந்துருச்சா? வரலையே. சிபிஐ வந்துட்டா மட்டும் என்ன ஆயிட போகுது? என் கேள்வி என்னன்னா, இங்க பவருக்கு கீழே சிபிஐயோ சிபிசிஐடியோ போலீஸோ மிலிட்ரியோ என்னங்க பண்ண முடியும்? இவங்க வேற யாரையோ பெரிய ஒரு ஆர்த்தரை காப்பாத்துறாங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில யார் அந்த சார்னு ஒரு பொறுக்கியை தேடிட்டு இருந்தோம். இன்னைக்கு யாரோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சென்ட்ரல் பவர் ஐகான் இங்க மாட்டிக்கிட்டு இருக்கு. அதை காப்பாத்த தான் இந்த வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு தோணுது. அன்னைக்கு அது வேற, இன்னைக்கு இது வந்து ஒரு ஆணவத்துல நடந்திருக்கிறதா தான் நான் பாக்குறேன். அதுல எனக்கு தெரிஞ்சு என்னுடைய கணிப்பு அது வந்து பொய்யா கூட இருக்கட்டும், ஆனா என்னோட கணிப்பு என்னன்னா, அந்த வண்டியில நகைலாம் கிடையாதுங்க. அந்த பையன் வீல் சேர் எடுத்து வந்து ஹெல்ப் பண்ணிருக்கான். ஒரு 500 ரூபா கொடுங்கன்னு கேட்டிருக்கான், கேட்டிருக்கலாம். 100 ரூபா கொடுத்துருக்காங்க. அவன் என்னங்க அப்படின்ட்டு போயிருக்கலாம். இதுல வந்த ஈகோ ட்ரிகர் ஆகி நான் யாருன்னு காட்டுறேன் பாருன்னு ஏன் இது நடந்துடக்கூடாது? இது பவர் தானேங்க. உன்னை நான் அடிச்சா கேட்கறதுக்கு எவனும் வரமாட்டான்ற பவர் தானே. இது நாளைக்கு இன்னொரு ஆளுக்கு நடக்காதுன்னு என்ன நிச்சயம்? எப்படி தடுக்க போறீங்க? அஜித்குமாருக்கு நியாயம் வழங்குறீங்கன்னு வச்சுப்போம். நீங்க கொடுத்ததுதான் நியாயம், நீங்க பண்றதுதான் தர்மம். அடுத்த ஒண்ணு நடக்காதுன்றதுக்கு நான் எப்படி நம்புறோம்? சாத்தான்குளம் நடந்துச்சு, 5 வருஷம் கழிச்சு இன்னைக்கு இங்க நடந்திருக்கு சிவகங்கையில. 2 வருஷம் கழிச்சோ இல்ல 2 மாசம் கழிச்சோ இன்னொரு மதுரையில் நடக்காது, இல்ல திருச்சி நடக்காது, என்ன நிச்சயம்? எப்ப போட போறீங்க சட்டம்? சட்டம் போடுங்க, எல்லாரையும் லைன்ல கொண்டு வாங்க. ஒரு தப்பு நடந்ததுன்னா இது லாக்அப் டெத்தோ, கஸ்டோடியன் டெத்தோ, போலீஸ் அட்ராசிட்டியோ, போலீஸ் எக்ஸஸோ, தப்பு பண்ணவங்களை கிரிமினல் கேஸா ட்ரீட் பண்ணுவோம், அரெஸ்ட் பண்ணுவோம். சர்வீஸ் முடிஞ்சுது, சர்வீஸ் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா நீங்க ப்ரூவ் பண்ணிக்கங்க. உயிர் போச்சுன்னா நீங்க உயிர் போனது வராது, இல்ல அது மாதிரி வேலை போச்சு. அதுக்கப்புறம் கீழே இருந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல இருக்க எஸ்பி வரைக்கும் ஆட் பண்ணுவோம் அக்யூசேஷன் லிஸ்ட்ல. இதை நாங்க ப்ராப்பரா விசாரிப்போம். அதுக்கப்புறம் வேலை கிடையாது. ஜென்மத்துக்கு உனக்கும் குடும்பத்துல கவர்மெண்ட் வேலை கிடையாது. ஒரு சட்டம் போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இது போட முடியாதா? இதை ஏன் போட மாட்டீங்க? இல்ல போலீஸ்க்கு இதை கையில எல்லாத்தையும் துப்பாக்கி கொடுத்து தூத்துக்குடியிலையும் சாத்தாங்குளத்திலையும் சிவகங்கையிலையும் கொல்றதுக்கு நாங்க வேடிக்கை பார்த்துட்டே இருக்கணுமா? கேள்வி கேட்காம அஜித்குமார் நடந்து நமக்கு நடந்துருமோன்னு பயந்து போறதுக்கு இல்ல. இதை மாத்துறதுக்கே வேற வழி இல்லைன்னா ஆட்சியே மாத்துறதுக்கு கூட துணிஞ்சு வந்து நிக்கணும். இதை தான் மக்கள் செய்யணும்னு நினைக்கிறேன்.
இப்போ இது அடுத்த கட்டமாக அரசியல் ரீதியாக பார்க்கும்போது முதலமைச்சர் ஃபோனில் ஆறுதல் சொன்ன மாதிரி எதிர்கட்சி தலைவரும் காலில் பேசியிருக்காரு அவர்கிட்ட.
விசிக தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட சில தலைவர்கள் நேரடியாக போயிருக்காங்க. தவெக தலைவர் விஜயும் போயிருக்காரு. இந்த மாதிரி ஒரு மக்கள் பிரச்சனை, இப்படி ஒரு அட்ராசிட்டி நடந்திருக்கு அப்படின்னா ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் அதுல அவங்களுக்கான பொறுப்பு அப்படிங்கிறது இருக்கு. அவங்க கொடுக்குற அழுத்தம் தான் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி கொடுக்கறதுக்கும் ஒரு வழியா இருக்கும். இது ஆளுங்கட்சியை தவிர்த்து மற்ற எதிர்கட்சிகளுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்திருக்கு?
முதல்ல ஆளுங்கட்சியை தவிர்க்கணும். ஆளுங்கட்சியோட செயல்பாடு ரொம்ப மோசம். முதல்வரும் துணை முதல்வரும் அங்க போய் நின்று இருக்கணும். போவாதது மோசம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆட்சி, #work from home politics, அவங்கள தூக்கி ஓரமா வைங்க. எதிர்கட்சி தலைவர் அவருக்கு சுற்றுப்பயணம் போறது தான் முக்கியமா இருக்கு. முதல்வர் ஃபோன் பண்ணி இஷ்யூ சார்ட்டட் அவுட்னு சொன்ன பிறகு இவர் ஃபோன் பண்ணி நாங்க கூட இருக்கிறோன்றாரு. ஸோ இவங்களும் இன்னைக்கு ஆட்சியில திமுகவை பகச்சிக்கிறதுக்கோ இல்ல மக்களுக்கான அரசியல் செய்யறதுக்கோ இல்ல, அவங்களுக்கு அந்த திராணி போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா கிரவுண்ட்ல போய் மக்களோட நிக்கிறதுல ஆர்வம் இல்ல. இவங்களோட அரசியல்ன்றது என்னன்னா, இவங்களோட கல அரசியல் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, போராட்டம், ஆர்ப்பாட்டம், பிரஸ் மீட்டு, மேடை போட்டு பேசுறது. இதையே கல அரசியல் இவங்க ஸ்டீரியோடைப் பண்ணி வச்சுக்கிட்டு இதை பண்றதுதான் கல அரசியல் நம்மளே நம்ப வச்சிருந்திருக்காங்க இத்தனை ஆண்டு காலமா. இப்ப சொல்றேன், இது இல்ல கல அரசியல். பிரச்சனைனா அந்த குடும்பத்துக்கு கூட போய் நிக்கலாம் பாருங்க. அந்த கேள்வி விஜய் சார் கேட்ட கேள்வின்னு அந்த பையன் சொன்னார், அந்த அஜித்குமாரோட தம்பி, ரொம்ப அஷ்டாங்களாப்பான்னு. இதை கேட்கும் போது உள்ள உங்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணல, அவனால சொல்ல முடியாதுங்க. வாங்கினவன் உயிரோட இருக்கிற நிலைமை இதுனா செத்த நிலைமை யோசிச்சு பாருங்க. வெறும் அடியில ஒருத்தன் துடிச்சு செத்து போயிருக்கிறான்னா இன்னைக்கு இதை வந்து போராட்டம் பண்ணுவீங்களா, ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்களா, பிரஸ் மீட் கொடுப்பீங்களா, வீட்டுல வந்து போன் பண்றது தான் அரசியலா? தயவு செய்து ரிட்டையர் ஆயிட்டு போயிடுங்க அரசியல் விட்டு. இப்படி ஒருத்தன் பாதிக்கப்படவே கூடாது. பாதிக்கப்படுவானா அதை சரி பண்றதுக்கு நீங்க எதுவுமே செய்ய மாட்டீங்க. இப்படியே இதை வச்சு ஓட்டு அரசியல் பண்ணிட்டு இருப்பீங்கன்னா உங்க அரசியல் எங்களுக்கு வேண்டே வேண்டாம். இந்த கட்சிகள் இந்த தமிழகத்துக்கு தேவையே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
விஜயும் விளம்பரம் தேடுறதுக்காக போயிட்டாங்கன்னு சில பேர் சொல்றாங்களே. எத்தனையோ பிரச்சனைகள் நடக்குது, அங்கெல்லாம் போகாதவர் இன்னைக்கு இதுக்கு ஒரு பெரிய மீடியா வெளிச்சம் இருக்கிறதுனால அங்க போயிட்டு பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது.
விஜய் வந்து விளம்பரம் தேடுறதுக்கு விஜய்க்கு விளம்பரம் இல்லாம இல்லைங்க. விஜய் எங்க இறங்கினாலும் விளம்பரம் தாங்க. முதல்ல இது வந்து என்னன்னா, இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல ஒரு வார்த்தை இருக்குங்க, ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டேட்னா அரசு. இந்த அரசுல எதெல்லாம் காம்பனண்டா இருக்கும், அது எக்ஸிகியூட்டிவ், லெஜிஸ்லேச்சர், ஜுடிஷியரி, அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளும் மூலவர்ல இருந்து மூஞ்சூர் வரைக்கும் இவங்க எல்லாரும் சேர்ந்ததுதான் ஸ்டேட்டு. இந்த ஸ்டேட்டு தான் ஒருத்தனுடைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸை, வாழ்வியல் உரிமைகளை காப்பாற்றணுன்றதுதான் ஆர்டிகல் 12, 13 சொல்லப்படுறது. இத ஆர்டிக்கல் இந்த சட்டத்தையே மீறி ஒருத்தனோட பேசிக் ஹியூமன் ரைட்ஸே கொடுக்காம ஸ்டேட்டை அடிச்சு கொள்ளும் போது இதை விட ஒரு எக்ஸசிவான கிரைம் இருக்கவே முடியாது. இந்த கிரைமுக்கு அரசாங்கம் தப்பு, மன்னன் தப்பு, அதை வந்து எதிர்த்து கேள்வி கேட்கறது தான் முக்கியமான கேள்வி, பிரச்சனை. இதுக்கு தான் போய் நிக்கணும். இதுக்கு நிக்கணும்னா கேட்டிருக்கலாம். ஆனா இதுக்கு போராட்டம் பண்றது தான் அரசியல்னு மாத்தி போனவரை பார்த்து கேள்வி கேட்கறது தெரியுமா? எல்லா நேரத்திலும் அரசியல் பண்ணக்கூடாது. இதை அரசியலை பாக்குறது தப்பு. இதை வச்சு அரசியல் பண்றாங்க பாருங்க. மார்க் my words, இது வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that ஏற்கனவே குழந்தை நீ விளையாட்டா பேசிட்டா போமான்னு சொல்லி பேசுற மாதிரி இருக்காது. This will have serious repercussions. இந்த மாதிரி விஷயத்துல நீங்க இன்னும் மூடி மறைக்கிறதுக்கோ முட்டு கொடுக்கறதுக்கோ கேவலமான அரசியல் பண்ணீங்கன்னா வாழ்நாள் முழுதும் மக்கள் உங்க முகத்தெரிய கிழிப்பாங்க. உங்களால திரும்ப மக்களை சந்திக்க முடியாத நிலைமை ஏற்படும். Mark my words.
200 கோடி சம்பளம் வாங்குறாரு, 2 லட்ச ரூபா கொடுத்துட்டு இதுல ஒரு அரசியலா அப்படின்னு சில பேர் கேட்க.
2000 கோடி தரார் Ajith Kumar உயிர் வந்துருமா?
தமிழக பட்ஜெட் 45,000 கோடி ரூபா, அப்ப 5 லட்சம் கொடுக்கறது கரெக்டா? இங்க நடந்த குற்றத்துக்கு நான் 2 லட்சம் கொடுத்தது சரியில்லை, 2 லட்சம் தான் கொடுக்கணும்னு சொன்ன சரியில்லை. போன உயிருக்கு ஏதுங்க விலை? போனது ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு அந்த குடும்பத்துடைய வறுமை நிலை, அவங்களுக்கு பிரெட் வின்னரா இருந்த அஜித் இறந்துட்டான். அந்த குடும்பத்துக்கு சாப்பிடுறதுக்கோ வாழ்வாதாரத்தை நடத்துறதுக்கோ ஒரு உதவி. இதுக்கு வந்து இது வந்து ஓட்டுக்கு காசோ பப்ளிசிட்டிக்கு காசோ கிடையாது, உதவி. அதுக்குன்னு அவங்கள வாழ்நாள் ஃபுல்லா வீட்டுக்கு வந்து வச்சு பென்ஷன் கொடுக்க முடியாது. இங்க கேட்கப்பட வேண்டிய பிரச்சனை என்னன்னா, போலீஸ் எக்ஸஸ், அரசாங்கம் என்ன கிழிச்சுக்கிட்டு இருக்குன்னு தான் கேட்கணும். இங்க 2 லட்சம் கொடுத்த பிரச்சனை இல்லையான்னு சரி, அப்ப அரசாங்கம் ஒரு நடிகர் 200 கோடி சம்பளத்துக்கு 2 லட்சம் கொடுத்த தப்பு, சரிப்பா தப்பு. அரசாங்கம் 45,000 கோடி ரூபாய் பட்ஜெட், 15,000 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்கிற கட்சி, அவங்க வந்து வெறும் 5 லட்சம் கொடுத்தா கரெக்டா? அப்போ அது நியாயமா? எது நியாயம்? சோ இங்க கொடுத்தது முக்கியம் இல்லைங்க, போனதுதான் முக்கியம். எது போச்சுன்னு பார்க்காம இன்னைக்கும் மனிதாபிமானம் இல்லாம இதையும் பணம் மூலமா பாக்குறாங்க பாத்தீங்களா? இது அவங்களோட ப்ராப்ளம்ங்க. இவங்களுக்கு வந்து இதை எப்படியாவது முட்டு கொடுக்கணும், இந்த அரசியலை எப்படியாவது நக்கி பிழைக்கணும்னு அறம் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகுன்றது இங்கெல்லாம் பட்ட வர்த்தனமா தெரியுதுங்க. இவங்கெல்லாம் அரசியலே இருக்கக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன்.
தாவேக்கால இருந்து வெளியேறி வேற ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க ஒரு சோசியல் மீடியா பதிவு போட்டிருக்காங்க. இன்னைக்கு இங்கே போயிருக்கிற விஜய் தன்னுடைய கட்சியை சார்ந்த ஒரு மாவட்ட செயலாளர் காலமாயிட்டார். அவருடைய வீட்டுக்கு அவங்க குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொன்னாரா? ஏன் அதை வச்சு அரசியல் பண்ண முடியாதுங்கிறதுனால போலையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
அதாங்க, ஒரு போலீஸ் கஸ்டோடியல் டெத்துக்கும் ஒரு போலீஸ் எக்ஸஸுக்கும் ஒரு டெத்துக்கும் வித்தியாசம் தெரியாத அளவுக்கு அரசியல் அறிவாளி அது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அதுதான் சொன்னேன், இந்த விஷயத்துல எல்லாம் வந்து குறுக்க முறுக்க ஓடிட்டு இருக்க கூடாது, இது வேற பிரச்சனை. இந்த இடத்துல நீ விளையாடிட்டு இருக்காத, உன்னுடைய கேவலமான அரசியல் வேற இடத்துல வச்சுக்கோ. இது வந்து போலீஸ் எக்ஸஸ்னா என்னன்னு தெரியுமா? வேலிய பயிரமேற கதை. அவர் கட்சி மாவட்ட செயலாளருக்கு போறதா இருந்தா அது ஒரு தனிப்பட்ட பிரச்சனைங்க. அது வந்து போய் பப்ளிசிட்டி தேடுறது இல்ல அவங்களுக்கு வந்து ஆசுவாசப்படுத்துறது. இது பண்ணது அரசாங்க கொடூரங்க. அரசு ஆட்சி காக்க வேண்டிய கடவுள் வந்து கொன்னா எப்படிங்க இருக்கும்? யாரு காப்பாத்துவா? இது வந்து மனுநீதி சோழன் கதை மாதிரி தான். ஒரு இளவரசன் போய் தேர்கால ஏத்தி ஒரு கண்ணை கொன்னா அந்த இளவரசனே கொல்ற ராஜா இருந்த ஊர் இது. இன்னைக்கு கொன்னவனை விட்டுட்டு யார் கொன்னா எதுக்கு கொன்னான்ற கேள்வி இல்லாம அழகா அந்த இறந்தவங்களுக்கு நஷ்ட ஈடு மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு செய்கை நடந்துகிட்டு இருக்கு. இதை தாங்க கேள்வி கேட்கணும். இதை விட்டுட்டு அவர் அங்க போலே இங்க போலே, தமிழ்நாட்டுல ஒரு நாளைக்கு 10,000 பேர் சாகுறான், எல்லா இடத்துக்கும் போய் இரங்கல் கூட்டம் படுறதாங்க வேலை. இது அரசாங்கத்தின் ஃபெயிலியர், கவர்மெண்ட் மிஷினோட ஃபெயிலியர். இதை கேள்வி கேட்கறதுக்கு நடுவில் தயவு செய்து குழந்தை விளையாட்டுலாம் வச்சுக்காதீங்க, ஓரம் போயிடுங்க. ஃபார் எவர் பாலிடிக்ஸ்ல இருந்து டிமேன் ஆகிற மாதிரி இருக்கும் உங்களுடைய செயல்பாடுகள்னு சொல்றேன். அந்த குழந்தைக்கு தான் நான் முதல்ல சொன்ன பதில். Thanks for.